வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் சீற்றங்கள் கவிதைகளாக இன்றைக்கு சீற்றம் கொண்டவளே என்ற தலைப்போடு. சீறிப்பாயும் வெள்ளமென கடுங்கோபம் கொண்டவளே, சீர் மிகுந்த பெண்ணவளாய் இராணுவ உடை அணிந்து நாட்டுக்கே தன்னை தியாகம் செய்தவளே, நாணமிகு பெண்ணவளாய் நல்லொழுக்கம் கொண்டவளே, எட்டாத உயரமெல்லாம் எளிதெனக் கண்டவளே, கனரக வாகனமும் கவனமுடன் இயக்கிடுவாள், அந்த ஆகாய ஊர்தியையும் அழகென ஓட்டிடுவாள். கனரக வாகனமும் கவனமுடன் இயக்கிடுவாள், அந்த ஆகாய ஊர்தியையும் அழகென ஓட்டிடுவாள். துச்சமென நினைத்தோரை துயரடையச் செய்திடுவாள். நீலவானில் கால் பதித்த மதிமுக பெண்ணவளும் நீதானே. நீலவானில் கால் பதித்த மதிமுக பெண்ணவளும் நீதானே. எட்டாத உயரமில்லை, தொடாத தூரமில்லை, பெண்டீரே ஏற்றம் காணும் இந்த நன்னாளிலே. எட்டாத உயரமில்லை, தொடாத தூரமில்லை, பெண்டீரவர் ஏற்றம் காணும் இந்நன்னாளிலே. கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளி உங்கள் அன்பு சகோதரி கரூர் கண்ணம்மா. கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.